அனைவருக்கும் அன்பு வணக்கம். யோகங்களில் இப்போது ராஜயோகம் எனப்படும் யோகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். யோகங்களில் உயர்ந்தது எனவும் சிரமமானதும் கூட இந்த ராஜயோகம். திருமந்திரம் மற்றும் பதஞ்சலி யோக சூத்திரங்களில் இந்த ராஜயோகத்தை பற்றி சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடியேனது தாழ்மையான கருத்து, இந்த யோக முறை இல்லறத்தாருக்கு சற்றே சிரமம்தான். எட்டு படிநிலைகளை கொண்ட இந்த யோகங்களுக்கு அடிப்படையை முதலில் அறிந்து கொள்வோம். ஒன்று, இயமம். வாழ்வில் நாம் செய்யக்கூடாதவை என்று பெரியோரால் வகுக்கப்பட்ட ஒழுக்க நெறிகள். உதாரணமாக பொய் சொல்லாமை, திருடாமை, கொலை செய்யாமை போன்றவை. நியமம், சான்றோர்கள் ஆன்றோர்கள் வகுத்துள்ள நியாயங்களின்படி மனசாட்சியோடு இந்த உலகில் வாழ்தல். இப்படி வாழ்ந்தால் என்ன பயன்? கட்டுப்பாடு இல்லாமல் மனம் போன போக்கில் வாழ்ந்து அடைவதற்கு மிகவும் அரிய இந்த மானிட பிறவியை வீண் செய்து விடாமல் இறை சிந்தையோடு ஒழுக்கத்துடன் வாழ்ந்தால் நமக்கு நல்வாழ்க்கை சாத்தியமாகும். தூய இருதயம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்கிறார் இயேசுபிரான். அகத்தூய்மையை வள்ளுவர் முதல் வள்ளலார் வரை அனைவரும் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். இந்த அடிப்படை நெறிகளுக்கு அறம் சார்ந்து உண்மையாக வாழ்வதே சத்திய வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை, உண்மை வாழ்க்கை. இயமம் நியமம் இல்லாமல் எந்த ஒரு ஆன்மீக பயிற்சி செய்தாலும் அது பயனற்றது. மூன்று, ஆசனம். பொதுவாக ஆசனங்கள் உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தரும் என்பது அனைவரும் அறிந்ததே. இங்கே ஆசனம் என்று குறிப்பிடப்படும் பொருள் என்னவென்றால், தியானம் அல்லது தவத்திற்கு நீண்ட நேரம் சிரமமின்றி அமர்ந்து இருப்பதற்கு உகந்த உடலின் நிலை என்று கூறலாம். தியானத்திற்கு உகந்தது பத்மாசனம், சுக ஆசனம் போன்றவை. இன்றைய நவீன உலகத்திற்கு ஏற்றாற்போல் நாற்காலி ஆசனம் கூட, அதாவது தரையில் அமராமல் நாற்காலியில் அமர்ந்து தியானம் செய்வது கூட இப்போது நடைமுறைக்கு வந்துவிட்டது.
ஆசனங்களை முறையான குருவிடமிருந்து நேரடியாக கற்றுக்கொள்ளுங்கள். தொடர்வோம். நன்றி, வணக்கம். Please subscribe, share and comment.